10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Puducherry யில் பள்ளி சிறுமிக்கு ஆபாச வீடியோ அனுப்பி மிரட்டிய வழக்கில் யூடியூபர் சிக்கந்தர் மகனை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்த நிலையில் சிறுமியை மிரட்டியதாக சிக்கந்தர், ரவுடி பேபி சூர்யா ஆகியோர் சைபர் கிரைம் அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகினர். Puducherry யைச் சேர்ந்த 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி இன்ஸ்டாகிராம் பயன்படுத்தி வந்தார். இதில் அறிமுகமான ஒருவர் சிறுமியை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் ஆசை வார்த்தை கூறினார். பின்னர் பல்வேறு ஆபாச வீடியோக்கள் மற்றும் அவரது அந்தரங்க வீடியோக்களை சிறுமிக்கு அனுப்பி அந்த நபர் தொந்தரவு கொடுத்துள்ளார். இதையடுத்து சிறுமியின் தாயார் Puducherry சைபர் கிரைம் போலீசில் புகார் கொடுத்தார். போலீசார் நடத்திய விசாரணையில் சிறுமியை மிரட்டியது மதுரையைச் சேர்ந்த யூடியூபர் சிக்கந்தர் சுமி தம்பதியின் மகன் அஷ்ரப் அலி என தெரிய வந்தது. யூடியூபர் ரவுடி பேபி என்ற திருச்சி சூர்யா அஷ்ரப் அலியின் உறவினர் என்று தெரிந்ததை அடுத்து போலீசார் மதுரையில் பதுங்கியிருந்த அஷ்ரப் அலியை செப்டம்பர் 26ஆம் தேதி கைது செய்தனர். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் ரவுடி பேபி சூர்யா, சிக்கந்தர், சுமி ஆகியோரும் சிறுமிக்கு மிரட்டல் விடுத்ததாக சிறுமியின் தாயார் புகார் கொடுத்திருந்த நிலையில் அவர்கள் 3 பேரும் விசாரணைக்கு வரும்படி சைபர் கிரைம் போலீசார் சம்மன் அனுப்பினர். இதன் அடிப்படையில் யூடியூபர் சிக்கந்தர், சுமி மற்றும் ரவுடி பேபி சூர்யா ஆகியோர் கோரிமேடு பகுதியில் உள்ள சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு ஆஜராகினர். இவர்கள் 3 பேரையும் போலீசார் தனி அறையில் வைத்து சுமார் 2.5 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடத்தினர்.